ஹாய்ங்க, சட்டுன்னு செய்யக்கூடிய இன்ஸ்டன்ட் முறுக்குங்க. முறுக்கு பிரியாமல் ஹார்டாக வராமல் பர்ஃபெக்டாக வருங்க. தேன்குழல் முறுக்கு எப்படி செய்கிறது வாங்க பார்க்கலாம். தேவையான பொருளுங்க. அதுக்கப்புறம் முழு உளுந்து வந்து அரை கப் எடுத்துருக்குறேங்க. அதுவுமே சிம்மில் வச்சு வருங்க. ஹையில் வச்சிங்கன்னா கருகி போயிருங்க. அப்போ முறுக்கு வந்து நல்லா வராதுங்க. ரொம்ப டார்க் கலர் வந்துருங்க. பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுருங்க. உளுந்து இருந்தாலும் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. உளுந்து வந்து நல்லா ஆறணுங்க. இதில் வந்து பொட்டுக்கடலை எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லைங்க. வெறும் உளுந்து மட்டும் ஆட் பண்ணால் நல்லா கலர் கிடைக்குங்க. உளுந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் வந்து எவ்வளோ நைஸாக பொடி பண்ணணுமோ அவ்வளோ நைஸாக பொடி பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துகிட்டு இருந்தாச்சுங்க. அதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் ரெண்டு கப்பு பச்சரிசி எடுத்துருக்குறாங்க. நீங்கள் எந்த பிராண்டு கூட எடுத்துக்கலாம், இடியாப்ப மாவு கூட எடுத்துக்கலாங்க. நல்லா ஜெலிச்சு சேர்த்திருங்க. அதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சுக்க பாருங்கள் உளுந்து மாவு, அதுவுமே ஆட் பண்ணிடுங்க. நல்லா ஜெலிச்சுக்குங்க. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் அரைபடாமல் இருக்குங்க. ரெண்டு மூணு டைம் நல்லா ஜெலிச்சு ஆட் பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு ஜெலிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து மணத்துக்காக பெருங்காயம் வந்து கால் டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேங்க. அதுக்கப்புறம் உப்பு வந்து ஒன் டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எள் எடுத்துருக்குறாங்க. நீங்கள் வெள்ளை எள்ளு கருப்பில் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாங்க. சிலர் வந்து சீரகம் ஆட் பண்ணுவாங்க. உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் சூடான எண்ணெய் வெண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ரெசிபி வந்து தேங்காய் பால் தேவைப்படுங்க. தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒன்றரை கப்பு தேங்காய் பால் தேவைப்படுங்க நம்மளுக்கு. அதுவுமே ஆட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுங்கள். தேங்காய் பால் ஆட் பண்ணாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. உங்களுக்கு நல்லா சாஃப்டாகவே இருக்கணுங்க முறுக்கு மாவு. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் முறுக்கு வராதுங்க, பிரிஞ்சு போயிடுங்க. இந்த அளவுக்கு பக்குவமாக இருக்கணுங்க. அதுக்கப்புறம் முறுக்கச்சது எடுத்துக்கோங்க. மூன்று ஓட்டைகள் கூட எடுத்துக்கலாங்க, ரெண்டு ஓட்டைகளும் எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் மாவு வந்து செக் பண்ணி பாருங்கள் கரெக்டாக வருதான்ட்டு. அதுக்கப்புறம் வந்து எண்ணெயில் போட்டுடலாங்க. மாவு வந்து இந்த அளவுக்கு இலக்கமாக இருக்கணுங்க. அப்போ தான் கரெக்டாக வரும். ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் புளிர் கஷ்டமாக இருக்குங்க. ரொம்ப இலக்கமாக இருந்தாலும் பிரிஞ்சு போயிடுங்க. பக்குவமாக ஸ்டேஜில் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த முறுக்காச்சில் வந்து சுற்றியுமே எண்ணெய் தொடச்சிக்குங்க. அப்போ வந்து மாவு போடும்போது சீக்கிரமாக நல்லா புழிஞ்சு வருங்க. அதுக்கப்புறம் ஒரு தட்டத்துலேயோ இல்லை டேரெக்டாக கரண்டியில் கூட புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குங்க இந்த மெத்தடில் செய்யும்போது. நம்மளுக்கு கொஞ்சம் வேலையும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
அதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் போட்டுருங்க. ரொம்ப ஹையில் இருந்தாலும் சீக்கிரமாக கருகி போயிடுங்க. மிதமான தீயில வச்சுருங்க. இதே மாதிரி கரண்டியில் கூட புழிஞ்சு போட்டுக்கலாங்க. இல்லைனா கூட நம்ம டேரெக்டாக கூட புழிஞ்சிக்கலாங்க. அதுவுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அதை ட்ரை பண்ணி பார்த்துக்குங்க. முறுக்கு ரெண்டு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் பின்னாடி திருப்பி போட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக எடுக்கணுங்க. அப்போ தான் முறுக்கு நல்லா இருக்குங்க. நல்லா ஒயிட் கலராக இருக்கணுங்க இந்த முறுக்கு. இதே மாதிரி எல்லா முறுக்கும் சுட்டு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான தேன் குழல் முறுக்கு செம்மையாக அடிச்சுங்க. டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் நம்மளுக்கு கிடைக்குங்க. ஸ்பைஸ் இல்லாமல் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த முறுக்கு தேங்காய் பால் யூஸ் பண்ணி டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணுங்கள். ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்ங்க.